வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் பிடிக்க போகலாம்.
மீன் பிடிக்க
நாங்க இப்போ மரத்துல தான் ஏறுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
கொய்யாக்கா மரம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்
ஃப்ரெண்ட்ஸ் சட்டியை கழட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் டேய்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் பிடிக்க போகலாம்.
மீன் பிடிக்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
மீன் பிடிக்க குச்சி
மீன் பிடிக்க குச்சி.
குச்சி
இப்ப பாத்தீங்கன்னா பயங்கர ஒரு இருட்டான காட்டுக்குள்ள போயிரும். பாத்தீங்கன்னா இங்க பன்னியோட காலத்தெல்லாம் இருக்கும்.
பண்ணி இடம் செய்ய இடம். Come on come on.
வணக்கம், காட்டுக்குள்ள வந்துட்டோம்.
இதுதான் இரும்பு ராடு.
பாத்தீங்கன்னா இது ராடு, மீன் பிடிக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும், வச்சுக்கலாம்.
இங்க இருந்து இப்ப கீழே இறங்க போறோம். பாருங்க, ரெண்டாவது ராடு. இது மீன் இப்படி சுத்தி சுத்தி கொல்லலாம்.
பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு காடு?
இங்க பாருங்க, இதுல தான் கொசு முக்கியம்.
பாத்தீங்கன்னா இங்க சிறுத்தையோட காலச்சிலாம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சிறுத்தையோட காலச்சி, இது சிறுத்தை வாழ்ற இடம். புலி, விலங்குகள் எல்லாம் வாழும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போலாம்.
அது பாத்தீங்கன்னா புதக்குழி அங்க இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் புதக்குழி அங்க இருக்கு. பெரிய மரம் சாஞ்சு கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பாத்தீங்கன்னா யானை தள்ளி விட்ட மரம், அந்த காலத்து மரமே சாங்
நாங்க போகிறோம் மரத்தை தாண்டி.
போற ஃப்ரெண்ட்ஸ்.
எவ்வளவு பெரிய மரமா இருக்கு இல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
பண்ணி யானை நாத்தடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்க யானை எங்க நிக்குதுன்னு தெரியல.
பாத்தீங்கன்னா அந்த காலத்து மரம் ஃப்ரெண்ட்ஸ் அதெல்லாம்.
அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படி ஏதாவது பேசலாம்.
கொம்பை இறங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
கொம்பை இறங்கிட்டான்னு ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல இடத்துக்கு வந்துட்டோம்.
பாத்தீங்கன்னா நாங்க இப்போ மரத்துலதான் ஏறுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
கொய்யாக்கா மரம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்
ஃப்ரெண்ட்ஸ் சிறுத்தையோட காலேஜ் பார்த்துக்கோங்க. சிறுத்தையோட காலேஜ்
பாத்தீங்கன்னா இங்க சரக்கு அடிக்கிறா ஃப்ரெண்ட்ஸ் இவன். அப்படிங்க வாடா, அப்படி கத்திக்கிட்டு டான்ஸ் ஆகுது.
பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த இவன் வந்து பாத்ரூம் போகிற டப்பா ஃப்ரெண்ட்ஸ்.
கண்ணில் குத்திராரா குஷ.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பிரதீப்போட ஜட்டி இங்கெல்லாம் காயுது.
பாத்தீங்கன்னா நம்ம மீன் பிடி தம்பி இருக்காரு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போலாம்.
பார்த்தீங்கன்னா பிரதீப் சாப்பிட்டு கவர் ஃப்ரெண்ட்ஸ். கொட்டு டப்பா மாதிரிலாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
இதெல்லாம் அந்த காலத்து காடு ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரதீப் சூப்பெல்லாம் போட்டு வந்திருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். கண்ணாடி பாட்டிலோட ஃப்ரெண்ட்ஸ் கக்கூஸ் குழியெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போலாம். இதான் பார்த்தீங்களா இதுதான் பன்னி வாழும் இடம் ஃப்ரெண்ட்ஸ். அலப்பற ஸ்டார்ட் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப இறங்கி வந்து
ரொம்ப இறங்கிட்டா பேன்ஸ். குரங்கு குப்பன் பேன்ஸ். இது அந்த காலத்து மர பேன்ஸ். பாத்தீங்கன்னா எறும்பு புத்தி எல்லாம் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாத்தீங்கன்னா அங்க ஒரு பேம்பஸ் இருக்கு.
டேய் கத்தாத கத்தாத, மீன் இருக்கான்னு பாப்போம். நில்லு, கத்தாத.
வாங்க பேன்ஸ், மீன் பிடிக்க போகலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அலப்பற ஸ்டார்ட் ஆயிடுச்சு பேன்.
பட்டாசு வச்சிருக்கான் தூண்டி.
டேய் சஞ்சய், தூண்டில சஞ்சய்.
தூண்டி இருக்கணும் எனக்கு.
வாங்க பேன்.
இப்ப குளிக்கிற இடத்த பார்ப்போம்.
பேன்ஸ் பேன்ஸ் பாத்துக்கோங்க பேன்ஸ். குளிக்க போகிற பேன்ஸ்.
இந்தாடா மீனெல்லாம் இருக்குடா.
பேன்ஸ் குளிக்க போகிற பேன்ஸ் பாருங்க. ஆனா குளிக்கிறத வீடியோ என்ன டக்கானு
நில்லு எடுக்கிறேன். இந்த கல்லெல்லாம் இருக்கு பாரு, இதெல்லாம் மாத்தி போடு, கல்லு மேல பட்டுரும்.
பேன்ஸ். இங்க பாருங்க பேன்ஸ், குளிக்க போற பேன்ஸ்.
நில்றா.
டேய் டக்குனு வாடா அவுப்புட்டு.
ஆப்புட்டே.
டேய் டக்குனு கழட்டிட்டு வாடா ஒரு வீடியோ. வா வா.
அதான். டேய் டேய் டேய்,
பாத்தீங்கன்னா
அப்படி அங்க போய் குதிரா.
அப்படி வாடா.
சஞ்சு டவுசரெல்லாம் கழட்டிட்டான்டா. ஏய் போன்ல தண்ணி படுது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குளிக்க போறோம். சொரியில இறங்கிடுச்சு.
உட்காருக்கிற ஆளா இருக்கணும்.
போச்சுடா. ஏ ஆயோ.
ஏய் ஏய் ஏய்
டேய் போன்ல தண்ணி ஆகுதுடா.
ஏ வாடா.
எத்தனை போட்டிருக்கியா?
வாடா டேய். வேண்டாம்.
அதான் அதான்.
டேய் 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 பாருங்க பேன்ஸ், இது இப்ப